மீன ராசி அன்பர்களே, மீன ராசினருக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்களையும் குரு வக்கரம் பலன்களையும் இணைத்து நாம் பார்க்க போகிறோம். ஐநூறு வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய அரிய நிகழ்வு இது. இந்த மாத கடைசியில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். கடகராசியில் குரு வக்கரமாகி இருக்கிறார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஜென்ம சனியாகிறார். கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை கவனமாக பராமரித்தல் வேண்டும். ஏழரை சனி என்பதால் எச்சரிக்கை தேவை. ஏழரை சனியில் ஜென்ம சனி என்பதால் சில பேர் குடும்பத்தை விட்டு பிரியலாம். டைவர்ஸ் போன்ற கேசுகள் நடக்கலாம். தொழில் துறையில் நஷ்டம் வரலாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் கேது இருப்பது ஓரளவு நன்மை. மூன்றாவது சுற்று உள்ளவர்கள் மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். விநாயகர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு தரும். சனியின் மூன்றாம் பார்வை ரிஷபராசிக்கு ஏற்படுவதால் சகோதர உறவில் விரிசல்கள் ஏற்படலாம். ஒற்றுமை தேவை. ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதால் தொழில் துறையில் போட்டிகள் அதிகம், பொறாமை அதிகம். அடுத்து குரு. குரு கடகராசியில் வக்கரம் அடைந்திருக்கிறார். ஐந்தில் நன்மை, பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு தொடர்பான சுப செய்திகளை கொண்டு வரும். பணி இடத்தில் இருந்த மன அழுத்தங்கள் நீங்கி நிம்மதி ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மீன ராசியினருக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். சிறு பாதிப்பு என்றாலும் உடனடியாக மருத்துவரை சென்று சந்திப்பது நல்லது. குடும்பம், பொருளாதாரம், கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் உண்டாகலாம். ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். வாக்குஸ்தானத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை சுமார், கொடுக்கல் வாங்கல் சுமார். யாருக்கும் கடன் தருதல் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது, பிறருக்கு ஜாமீன் தரக்கூடாது. தரகு, கமிஷன் ஏஜென்சி போன்றவற்றில் ஓரளவு லாபம் பெறலாம். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்ட நண்பர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நிறைய போட்டிகள், பொறாமைகள் அதிகம். தொழில் துறையில் பார்ட்னர்ஸ்களால் தொல்லைகள் அதிகரிக்கும், ப்ராப்ளம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பதவி உயர்வு கிடைக்கலாம். ஊதிய உயர்வு, இடமாற்றம் என்றும் உழைப்பு அதிகம். அரசியலை பொறுத்தவரை கவனம் தேவை. அரசியல் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. கட்சியில் தங்களை பற்றி வதந்தி, வீண் வதந்திகள் வரலாம். கட்சியில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு தடங்கலாகலாம்.
மக்களிடையே புகழ் செல்வாக்கு குறையும். விவசாயம் பொறுத்தவரை விவசாய சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. மகசூல் குறையும். பயிர்கள் செழிக்காது. தண்ணீர் கஷ்டம், தண்ணீர் பச்சம் உண்டாகும். கால்நடைகளால் தொல்லைகள். கலைஞர்களை பொறுத்தவரை போட்டிகள் அதிகம். நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு வாய்ப்புகள் குறையலாம். பண வரவுகள் குறையலாம். பண தயாரிப்புக்கு முயற்சி செய்யும் நண்பர்களுக்கு பண கஷ்டம் உண்டாகும். பெண்களை பொறுத்தவரை வயிறு உபாதை உண்டாகும். சுபகாரிய முயற்சிகள் சிறு சிறு தடங்கல்கள் உண்டாகும். மனதிற்கு பிடித்த வரன் அமையவில்லையே என்று மனதார வருத்தப்படுவீர்கள். மாணவ மாணவியர்களுக்கு அதிக முயற்சி தேவை. படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இல்லை என்பதால் கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி ஆசிரியர் சொற்படி கேட்குதல் வேண்டும். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்வோர் நன்கு முயற்சி செய்தல் வேண்டும். இறை அருளால் தான் தாங்கள் வெற்றி பெற முடியும். ஆக மீனராசினருக்கு ஏழரை சனி நடைபெறுகிறது. ஏழரை சனியில் ஜென்ம சனி என்பதால் கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை பராமரித்தல் வேண்டும். அடிக்கடி உடல் நலக்குறைவு உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி வைத்திய செலவு செய்ய வேண்டி இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகளின் கண்டிப்பு இருக்கும். நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தள்ளி போகலாம். சிலருக்கு வேண்டாத விரும்பாத இடத்தில் இடமாற்றம் கிடைக்கும். தொழில் துறையில் போட்டிகள் பொறாமைகள் அதிகம். விவசாயத்தில் கஷ்டம் அதிகம். கலைத்துறை அன்பர்களுக்கு வாய்ப்புகள் குறையும். பண வரவு குறையும். ஆகவே கவனமாக இருங்கள். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். பாபா கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். விளக்கேற்றுங்கள். பாபாவுடைய ஸ்ரீ சாய் சரிதம் புத்தகத்தை படியுங்கள். மங்களங்கள் உண்டாகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.